Thadayam News நேயர்களே வணக்கம். நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் நூறு சதவீத வாக்குப்பதிவு என்ற இலக்கினை அடைய வேண்டும் என்று மக்களுடைய வரிப்பணம் பல கோடி ரூபாய்களை செலவு செய்து விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ஏற்படுத்தியது, வண்ண வண்ண கோலங்களை போட்டது, அரசு ஊழியர்கள் மூலமாக பிரச்சாரங்களை மேற்கொண்டது, பள்ளி கல்லூரி மாணவ மாணவ மாணவிகள் மூலமாக நூறு சதவீத வாக்குப்பதிவை இல்லை லட்சியத்தினை அடைய வேண்டும் என்கின்ற ஒரே கொள்கையோடு இந்திய தேர்தல் ஆணையம் பல கோடி ரூபாய் பணத்தை செய்து செலவு செய்தது. ஆனால் அவருடைய நோக்கம் நிறைவேறியதா என்று சொன்னால் இல்லை. இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய நூறு சதவீத வாக்குப்பதிவு என்ற லட்சியத்தினை அடைய வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு இருக்குமேயானால், தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் நாடு முழுவதும் பல கிராம மக்களினுடைய போராட்டங்களை, கோரிக்கைகளை அரசு அதிகாரிகள் செவி கொடுத்து கேட்கவில்லை. அவர்கள் செவி கொடுத்து கேட்டிருந்தால் நாட்டில் பல கிராமங்கள் தேர்தல் புறக்கணிப்பு என்ற எல்லைக்கு அவர்கள் சென்றிருக்க மாட்டார்கள். ஜனநாயகம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகளின் அடிப்படையிலே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அணுகி அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய அடிப்படை வசதிகள், அவர்களுடைய அவர்கள் கிராமத்துக்கு தேவையான சாலை வசதிகளை தனி ஊராட்சி ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் முதல் வருவாய் கோட்டாட்சியர், சாராட்சியர், வருவாய் வட்டாட்சியர் பல அதிகாரிகளிடத்திலே சந்தித்து அவர்கள் முறையிட்டும் அவருடைய கோரிக்கைகளை எந்த அரசு அதிகாரிகளும் நிறைவேற்றவில்லை. இது எந்த ஆட்சி வந்தாலும் அது நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆகவேதான் தேர்தல் புறக்கணிப்பு என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்ட நாடு முழுவதும் இருக்கிற பல கிராம மக்கள் நூறு சதவிகித வாக்குப்பதிவை அடையாமல் இருப்பதற்கு அவருடைய தேர்தல் புறக்கணிப்பும் ஒரு காரணமாகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தேர்தல் தேதி அறிவிக்க அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அதிகாரிகளுடைய ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும். தேர்தல் தேதி அறிவிச்சோன்னே பாருங்கள், ஐயோ நாங்கள்லாம் காந்தி வீட்டுக்கு பக்கத்து வீடுங்க, நாங்கள் தாங்க எல்லாமே அப்படின்ற மாதிரி எல்லாம் மாறிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ தன்னாட்சி அமைப்பு, இந்திய தேர்தல் ஆணையம் என்பது அரசியலமைப்பு சட்டமே உங்களுக்கு தனி ஒரு அதிகாரத்தை கொடுத்தது. இந்திய நாட்டினுடைய தன்னாட்சி அமைப்பு இந்திய தேர்தல் ஆணையம். அந்த தேர்தலை நடத்துகிற இந்திய தேர்தல் ஆணையம் நம்முடைய இந்தியாவிலே முதல் கட்ட தேர்தல் சுமார் பதினெட்டு மாநிலங்கள் நடைபெற்ற முதல் கட்ட வாக்குப்பதிவு கடந்த பத்தொன்பதாம் தேதியோடு முடிஞ்சு போச்சு. அந்த தேர்தல் முடிவதற்கு, தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சின்ன உதாரணம் நான் அதை ஒன்று சொல்கிறேன். ஏன்னா முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், மக்களை எப்படிலாம் அந்த அதிகாரிகள் ஏமாற்று வராங்கன்றதுக்காக ஒரு சின்ன உதாரணம் தான் இது. நம்ம கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே இருக்கக்கூடிய கட்சி பெருமானத்தம் கிராமம். அங்கே வந்து எங்கள் ஊராட்சி தனி ஊராட்சி ஆக்குங்க, நாங்கள் ஆயிரத்தி இரநூறு ஓட்டர்ஸ் இருக்கோம், எங்களுக்கு தனி ஊராட்சி ஆக்குங்க, எங்களுக்கு அடிப்படையான வசதிகள் கிடையாது, எங்களுக்கு ஊராட்சி வந்து பிரிச்சு எங்களுக்கு தனியாக கொடுங்க என்கிற ஒரு கோரிக்கையை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வச்சுருக்கிறாங்க.
அதே போல் இங்கே முதலை ஊராட்சியில் இருக்கக்கூடிய புது விருத்தகிரிக்குப்பம் கிராமத்தை தனியாக பிரித்து தனி ஊராட்சி ஆக்குங்க, எங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர முடியாது அவங்களால, எங்களுக்கு தனி ஊராட்சியாக கொடுங்க என்று அவங்களும் ரெண்டு ஆண்டு காலமாக மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், சாராட்சியர், வருவாய் வட்டாட்சியர் அனைவரிடத்திலையும் மனு கொடுத்தார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், போராட்டம் நடத்தினார்கள், காத்திருப்பு போராட்டம் நடத்தினார்கள், காரித்துப்புற போராட்டம் நடத்திட்டாங்க கடைசி வரைக்கும். அப்போல்லாம் அதிகாரிகள் காதில் வாங்கி கொண்டு அமைதியாக இருந்தார்கள். செவிடன் காதில் ஊதிய சங்காய் அந்த மக்களினுடைய கோரிக்கைகள் காற்றில் காணாமல் போனது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. இப்போ அந்த ரெண்டு கிராம மக்கள் என்ன பண்ணுறாங்க, தேர்தல் புறக்கணிப்பு என்கின்ற ஆயுதத்தை கையில் எடுத்தாங்க. ஆச்சுங்களா? இது உங்களுக்கு தேவையா? அன்றைக்கே வந்து ஏடி பஞ்சாயத்து, பிடபிள்யூடி வில்லேஜ் பார்க்குறவங்க, சாராட்சியர், வருவாய் வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் உட்காந்து கலந்து பேசி அந்த ஊராட்சி ஆக்கிறதுக்கு என்னென்ன அரசினுடைய விதிமுறைகள் இருக்குது, என்னென்ன வரையறைகள் இருக்குன்றதை நீங்கள் அவங்ககிட்ட தெளிவுபடுத்தியிருக்கணும். நீங்களும் சொல்லலை, அவங்களும் அதை கேட்கல. நீங்கள் ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா கூட அந்த போராட்டங்கள் வந்து ஒத்தி வைத்திருப்பாங்க. குறைஞ்சபட்சம் நம்முடைய கடலூர் பாராளுமன்ற தொகுதியிலே கிட்டத்தட்ட எண்பது சதவீத வாக்கு பதிவாயிருக்கும் அந்த விஷயத்தில். நிறையா கிராமங்களில் வந்து புறக்கணிப்பு போராட்டம் நிறைய நடைபெற்றிருக்கு. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அரசு அந்த நேரத்தில் மட்டும் அதிகாரி பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக மாறிடுவாங்க. உடனே அந்த கிராமத்துக்கு, கட்சி கிராமத்துக்கு போகிறாங்க. தேர்தல் புறக்கணிப்பு என்கின்ற போராட்டத்தை முறியடிப்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய இரண்டு டேங்க் ஆப்ரேட்டர்களை கூட்டிகிட்டு போய் ஓட்டு போட வச்சுட்டாங்க. மக்களுடைய தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை நாங்கள் முறித்து விட்டோம், தேர்தல் நடந்தது என்கின்ற ஒற்றை வார்த்தைக்காக அவருடைய அந்த மக்களினுடைய கோரிக்கைகளை உதாசீனப்படுத்தியிருக்கிறது அதிகாரிகள். அதே போல் இங்கே புது விருத்தகிரி குப்பம் கிராமத்திலே முதலை ஊராட்சியை பிரித்து எங்களுக்கு தனி ஊராட்சியாக கொடுங்க. அங்கேயும் அதே போல் தான் ஒரு அறுபது எழுபது பேர்த்த கூட்டு போயிட்டு ஓட்டு போட வச்சுட்டாங்க. பா பெரிய சாதிச்சோம் போனாங்க அப்படின்னு ஓட்டு போட வச்சுட்டாங்க. அங்கேயும் அந்த கிராமங்களுடைய தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை நாங்கள் முடிச்சிட்டோம், நாங்கள் ஓட்டு போட வச்சிட்டோம், இங்கே தேர்தல் புறக்கணிப்பு இல்லை என்று அரசியல்வாதிகளாய் மாறி அதிகாரிகள் செய்த சூழ்ச்சியால் அங்கே வாக்குப்பதிவுகள் முழுமையாக நடைபெறவில்லை. இதற்கு யாருங்க காரணம்? இது யார் காரணம்? இந்திய தேர்தல் ஆணையமா? இல்லை, அதிகாரிகள் தான் காரணம். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னால் பல ஆண்டுகளாக அந்த மக்களினுடைய போராட்டங்களை, கோரிக்கைகளை செவி கொடுத்து கேட்டிருந்தால், அதிகாரிகள் கேட்டிருந்தால், அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறி இருந்தால் இன்றைக்கு இரண்டு கிராமங்களிலேயே முழுமையான வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கும். அதே போல் மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய பல கிராமங்களில் இந்த பிரச்சனை நீடித்திருக்கிறது. அந்த பிரச்சனைகளை அதிகாரிகள் என்னைக்கு வந்து அரசு அதிகாரிகள் மக்களினுடைய கிராமப்புற மக்களினுடைய அடிப்படை கோரிக்கைகளை கேட்டு செவி கொடுத்து கேட்டு நிறைவேற்றுறாங்களோ, நாடு முழுக்க இந்த சூழ்நிலை என்னைக்கு வருதோ அன்றைக்கு தான் இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லபடி நூறு சதவீத வாக்குப்பதிவு என்கின்ற லட்சியத்தினை அடைய முடியும். அது வரைக்கும் வாய்ப்பே இல்லை ராசா, வாய்ப்பே இல்லை. இப்போ அடுத்தது என்ன, ரெண்டு ஆண்டுகளில் சட்டமன்றத்தில் வரப்போகுது.
தமிழ்நாடு அரசுக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்போ என்ன பண்ணுவாங்க மக்கள்? தேர்தல் புறக்கணிப்பு இருப்பாங்க. சரி, இப்போ தான் அதிகாரிகளுக்கு புத்தி வந்திருக்கு, மக்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, அதிகாரிகளுக்கு புத்தி வந்திருக்கணும். புத்தி வந்திருந்தால் அவங்க அதிகாரி அவங்க. இப்போ அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன் வரத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்? எந்தெந்த மக்களுடைய அடிப்படை வசதிகள் எந்தெந்த மக்கள் கேட்டாங்களோ அந்த மக்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றி வைக்கணும். நிறைவேற்றி வச்சிங்கன்னா தான் வர சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் புறக்கணிப்பு என்ற வாசகம் இல்லாமல் இருக்கும். எந்த வீடுகளிலேயும் தேர்தல் நாங்கள் புறக்கணிக்கிறோம், நாங்கள் யாருக்கும் ஓட்டு போடவில்லை என்று கருப்பு கொடியை ஏற்றுகிற போராட்டம் நடைபெறாமல் இருக்கும். இது ரெண்டும் நீங்கள் செ செய்யணும்னா, இந்த ரெண்டுக்கு பிரச்சனையும் முடியணும்னா அந்த மக்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும். எந்த ஊருக்கு பஸ் இல்லையோ அந்த ஊருக்கு பஸ்ஸை விடுங்க. எந்த ஊருக்கு அடிப்படை சாலை வசதிகள் இல்லையோ அந்த ஊருக்கு அடிப்படை சாலை வசதிகளை செய்து கொடுங்க. மக்களினுடைய மனநிலை அறிந்து மக்களினுடைய போராட்டங்களை, மக்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதுதான் சார் ஜனநாயக நாட்டினுடைய அரசினுடைய கடமை, அதிகாரிகளுடைய கடமை. முதலமைச்சர் வந்து இங்கே கையெழுத்து போடுவார். நீங்கள் ஃபெயில் ரெடி பண்ணால் அரசு கையெழுத்து போட போகுது. அரசு கையெழுத்து போனால் மக்கள் கேட்டுக்க போகிறாங்க. அரசு அதிகாரி நீங்கள் தானே, நீங்களே ஏன் இந்த மாதிரி மக்களை வந்து மக்களுடைய கோரிக்கைகளை ஏன் உதாசீனப்படுத்துங்க, ஏன் அலைய விடுறீங்க? ஒரு பெரிய தர்ம சங்கடம் என்னன்னா, இந்த அதிகாரிகளை போய் பார்க்கறது பெரிய விஷயம். பார்த்து ஒன்றும் இல்லை, கடலூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நீங்கள் ஒரு மனு கொடுத்து அந்த மனு மீது ஒரு பதினஞ்சு நாளில் ஏதாவது கடலூர் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு அதிகாரி நடவடிக்கை எடுத்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு நான் வந்து ஒரு பொண்ணு தங்க காசு வாங்கி தரேன். யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இதுக்கே அதிகாரி சொல்கிறோம், கலெக்டர் நேராக கையெழுத்து போட்டால் நடக்கும், மற்ற யாருன்னா கையெழுத்து போட்டால் நடக்காது. இன்னமும் மக்களினுடைய கோரிக்கைகளை அரசு அதிகாரிகள் முழுமையாக முழு மனதோடு கடமை உணர்வோடு நிறைவேற்றினால் இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை நடக்கக்கூடிய மனுநீதி நாள் பெட்டிஷன் புகார் மனு கொடுக்க வேண்டிய நாள் தேவையில்லை, ஜமாபந்தி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அதிகாரிகள் வந்து மக்களினுடைய கோரிக்கைகளை சரியாக, நல்ல அதிகாரிகளும் இருக்கிற நல்ல அதிகாரிகள்லாம் செய்கிறாங்க, பல அதிகாரிகள் செய்வதில்லை, அவர்களெல்லாம் செய்ய வேண்டும். வர சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாது மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுங்கள். தேர்தல் புறக்கணிப்பு என்ற வாசகத்தை முற்றிலுமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். வீட்டுக்கு வீடு கருப்பு கொடி ஏற்றுகிற போராட்டங்களை முற்றிலுமாக நீங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். தவிர்க்கப்பட வேண்டுமே என்று சொன்னால் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய லட்சியமான நூறு சதவீத வாக்குப்பதிவு என்கின்ற இலக்கினை அடைய வேண்டும் என்று சொன்னால் மக்களுடைய அடிப்படை வசதிகளுக்கான போராட்டங்களை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். தீர்த்து வைத்தால் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அதிகபட்சமாவது தொண்ணூறு சதவீத வாக்குப்பதிவை நாடு எதிர்பார்க்கலாம். நாமும் எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.